காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். அடைய வேண்டிய இலக்கு அவசியமென்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். தளராத இதயம் உள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல் நம்மிடமே உள்ளது. வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதை போட வேண்டும். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான். அதுபோலதான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் அதை சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே. காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத பொழுது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? வாய்ப்பு என்பது பறித்து கொள்வதல்ல, திறமையால் நாம் தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்து, வாய்ப்பு உன்னை தேடி வரும். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் அவர்களை பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. பிறப்பும் இறப்பும் மட்டுமே நம்மை தேடி வரும். மற்றவற்றை நாம் தான் தேடி செல்ல வேண்டும். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. வாய்ப்புக்காக காத்திராதே, வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள். துன்பங்களை சந்திக்க தெரிந்த உனக்கு தோல்விகளே இல்லை. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். தனித்து விடப்படும் போதுதான் நம் பலமும் பலவீனமும் நமக்கு தெரிய வரும். மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் செய்யவும் முடியும். நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே ஒரு பாதை. உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, நீ உன்னை எப்படி பார்க்கிறாய் என்பதே மிக முக்கியம். இன்று முதல் நாம் நம்மை மிகச் சிறந்தவர்களாக பார்ப்போம். இன்று புதிதாய் பிறப்போம், எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும். நன்றி.
கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. எனது வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு எனது உள்ளுணர்வை நான் நம்புகிறேன். உள்ளுணர்வின் மூலமாக கடவுள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை நான் உணர்கிறேன். என்னை எப்போதும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட அன்பான மனப்பான்மை உடைய மக்களுடன் வாழ வைத்ததற்கு கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.